பேரெல்லாம் பாருங்க, நாக்கின் கதை சோறு இருந்தா போதும். அதாவது பேஜ் பேரே ரொம்ப டிஃபரெண்டா இருக்கு.
ஒரு மாலுக்கு போய் ஒரு 200க்குள்ள எப்படி சாப்பிடலாம்?
அது நீ கரெக்ட். இந்த 200 ரூபாய்க்கு என்ன போய் சாப்பிட்டு வரலாம் அதானே?
ஆ.
3, 4 கண்ட்ரி போயிருக்கோம்.
ஓகே.
ஸோ இன்ஸ்டாகிராம்ல நிறைய கண்ட்ரி வைஸ் போய் நிறைய விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்ட்டு இப்போ நாங்கள் அது பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம். ஓகே.
கோவிட் பீரியட் வீட்ல சும்மா இருக்கிறது வந்துட்டு ஆ.
ஏய் ஒரு போடு. எல்லாரும் இதே டைலாக் தான். நானும் இந்த ஒரு வாரமா கேக்குறேன், எப்ப ஆரம்பிச்சீங்க கோவிட், எப்ப ஆரம்பிச்சீங்க கோவிட்?
ப்ரோ நானும் கோவிட் தான்.
எல்லாரும் கோவிட் தான்.
கோவிட் தானே?
டம்ளர் இட்லி கூடவே போட்டி கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ.
போட்டி, தலைக்கறி காலையிலே இதெல்லாம் கிடைக்கும். போட்டி, தலைக்கறி, அப்புறம் சாப்ஸு, மட்டன் பாயா, இது எல்லாமே கிடைக்கும்.
ஓ ஓ ஆ. ஆஹா, யோ கேக்குறமே நாக்கெல்லாம் ஊறுதே.
காலை நைட் வந்து நான்வெஜ் நீங்க போகணும்னு வச்சுக்கோங்க, உங்க ஏரியாலே டி நகர்லேயே பயங்கரமா இருக்கும்.
நைட் எங்கெல்லாம் போய் சாப்பிடலாம்? ம் ம் ம்.
அவங்க கிட்ட இல்லாத ஐட்டமே இருக்காது. ஐ மீன் டிஷ்ஷஸே இருக்காது.
ஓகே ஓகே.
சாம்பார் சாதத்துல வந்துட்டு உங்களுக்கு காரா பூந்திய போட்டு தருவாங்க.
ஆ
அது லைட்டாவே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் அவ்ளோ டேஸ்ட்டா இருக்கும். திருப்பி திருப்பி வந்து சாப்பிடுற மாரி இருக்கும்.
ஓகே.
நல்ல
எனக்கு இவன் கிருத்திக்கு சொல்லும் போது எப்படி இருக்குன்னா, அப்படின்னு செந்தில் தான் நேரத்துல வராரு. சட்டி எடுத்துக்கிட்டு போ, ஆஞ்சநேயர் கோயில், நங்கநல்லூர், நல்ல தயிர் சாதம், கூடவே பெரிய வடை, ரெண்டையும் சேர்த்து ஒண்ணுல உனக்கு வாங்கிக்க, இன்னொன்னுல எனக்கு வாங்கிக்கிற மாதிரி. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னா ஃபுட் இன்ஃபுளுசர்ஸ் இருக்கிறாங்க. ரெண்டு பேர் நம்ம கூட இருக்கிறாங்க, ஒருத்தர் இல்ல. சோ நாக்கின் கதையில இருந்து கிருத்திக்கும், அதுக்கப்புறமா சோறு இருந்தா போதும்ல இருந்து பிரதர் உங்க பேரு பென்னி.
பென்னி.
சோ ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ரெண்டு பேரையும் welcome to Radio City Studios. எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஜாலியா இருக்கும்.
நாங்களும் நல்லா இருக்கிறோம். ஸோ சோறு இருந்தா போதும். பா பேரெல்லாம் பாருங்க, நாக்கின் கதை சோறு இருந்தா போதும். அதாவது பேஜ் பேரே ரொம்ப டிஃபரெண்டா இருக்குல்ல, யார் யோசிச்சு வச்சா? பென்னி சொல்லுங்க.
நான் வந்து தமிழ்ல பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
சரி.
ஸோ நிறைய பேர் இங்கிலீஷ்ல சென்னை ஃபுட்டி அந்த மாதிரிலாம் நிறைய மெட்ராஸ் ஃபுட்டி இருக்கும்.
Okay okay
நான் வந்து தமிழ்ல ஏதாவது வைக்கணும் அப்படின்போது நாங்கள் பிளான் பண்ணி, நானும் என் ஃப்ரெண்டும் பிளான் பண்ணி சோறு இருந்தால் போதும் அப்படின்னு வச்சோம்.
okay ஓகே okay.
சோறுலேயே நிறைய இருக்கு.
ஆமா ஆமா.
நான் ஃபுட்டு தேவைப்படும்ல, இது இருந்தால் போதும்னு வாழ்வாங்கல்ல, அதுக்காக நான் சோறு இருந்தால் போதும்னு வச்சுக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ. இல்ல இன்னொன்னு, இது ரொம்ப ரிலேட்டபிளான ஒரு டைலாக்கும் கூட.
ஆமா,
நம்ம வீட்ல எல்லாம் வந்துட்டு அடிக்கடி என்னடா சாப்பிடுறாமா, சோறு இருந்தா போதும் அப்படின்னு தானே சொல்லுவோம்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்புறம் ஊத்திக்கு ஏதாவது கொடு. அதுக்கப்புறமா நாக்கின் கதை.
யாஹ்!
கிருத்திக்கு.
ஸோ நாக்கின் கதை அப்படின்றது வந்துட்டு ஒரு டேஸ்ட்டும் இருக்கணும். நம்ம சொல்லப் போறது ஒரு ஸ்டோரியா இருக்கணும்.
ஸோ டேஸ்ட்னு வரும்போது இப்போ வந்துட்டு நிறைய பேர் இன்னைக்கு இந்த நிறைய இந்த இன்ஃப்ளூயன்சர் வீடியோ தான் பாக்குறாங்க. முக்கியமா வந்துட்டு எங்க போய் சாப்பிடலாம், ஏன்னா நிறைய பேருக்கு நீங்க வந்துட்டு ஒரு லொகேஷன் கொடுக்குறீங்க, இங்க போய் சாப்பிடலாம், இங்க இந்த ஃபுட்டு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி. சொல்ல போனா நீங்களே ஒரு லேப்ராட் மாதிரி போய் எங்களுக்காக நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ எத்தனை இடத்துல போயிட்டு ஒரு ஒரு தோராயிரமா ரெண்டு பேர் சாப்பிட்டு இருப்பீங்க, ஒரு குறிப்பிட்டு சொல்ல முடியுமா இத்தனை இடத்துக்கு போயிருக்கிறோன்னு?
கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு ஒரு 400, 500 பிளஸ் அண்ட் லேப்ரேட் மாரி இல்ல.
பா ஆ ம் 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 ம்.
லேப்ரேட்டரே தான். அதுதான் அங்க நடக்குது.
அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஓகே.
அதுதான் நடக்குது.
ம்
ஸோ அதுதான். ஸோ அந்த டேஸ்ட் டிஃபரன்ஸ் எப்படின்னா, போக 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 ரொம்ப ரொம்ப மைன்யூட்டா கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கும்.
ம். ஓகே
சேர்த்து சாப்பிடுறவங்களுக்கே சேச்சுரேட் ஆற அளவுக்கு இருக்கும்.
ஓகே
பட் இது ஒரு ப்ரொஃபஷனா எடுத்து பண்ணும்போது, அத நாங்க பண்ணி தான் ஆகணுன்ற ஒரு கம்பல்ஷனே வந்துடும்.
ஓகே. சூப்பர். ஆக்சுவலா நான் நிறைய பேர் இந்த வாரம் ஃபுல்லா இன்டர்வியூ பண்ணேன். அதுல வந்து அவங்களுக்கு காம்படிட்டர்ஸ் அப்படின்னு பெருசா கிடையாது. ஆனா ஃபுட்டுன்னு வரும்போது ஏகப்பட்ட காம்படிஷன் அப்படின்றது இருக்கு. இன்னைக்கு வந்துட்டு யாரை ஃபாலோ பண்றது, என்ன ஃபாலோ பண்றது, அவங்களோட யூஎஸ்பி என்ன அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. ஸோ ஒவ்வொருத்தங்களும் ஒரு யூஎஸ்பி ஒன்று இருக்கும். அந்த மாதிரி கிருத்திக்கோடைய அந்த ஒரு ஸ்பெஷல் என்ன, எங்களுடைய சேனல்ல இது ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு என்ன சொல்வீங்க?
என்னுடைய சேனல்ல ஸ்பெஷல்னா அது பட்ஜெட் சீரிஸ்.
அதாவது நாக்கின் கதையில Okay.
கதையோட special budget series. So ஒரு மாலுக்கு போய் ஒரு 200க்குள்ள எப்படி சாப்பிடலாம்.
அது நீ தான் கரெக்ட். இந்த 200 ரூபாய்க்கு என்ன போய் சாப்பிட்டு வரலாம் அதானே?
ஆமா, அந்த இது அதுவே ஒரு 4 பீப்புளா இருந்தா ஒரு 1000க்குள்ளே எப்படி சாப்பிடலாம், ஒரு ஏரியாக்குள்ள 100 ருபீஸ்க்குள்ள எப்படி சாப்பிடலாம், எத்தனை ஐட்டம் சாப்பிடலாம்.
ஓகே. ம். ஆ. ஓகே. ஓகே.
பட் ஆன் வீடியோல என்னென்ன சாப்பிடலாம்னு இருக்கும்.
ம்.
ஆனா ஆஃப் ஸ்கிரீன்ல அதுக்கு 3 hours recording அண்ட் then அந்த
ம். ம். இல்ல இது தனி டிபார்ட்மெண்ட், இது நான் தனியாவே கேட்கிறேன். ஸோ வந்துட்டு நாக்கின் கதையோட யூஎஸ்பி வந்து என்னன்னா அவங்களுடைய இந்த பட்ஜெட் சீரிஸ் அப்படின்றது.
ஷூர். யா.
ஒரு 200 ரூபா 100 ரூபாய்க்கு என்னெல்லாம் சாப்பிட்டு வரலான்றது நீங்க வீடியோ போடும்போது நிறைய பேருக்கு அந்த ஒரு பட்ஜெட் இருக்கும் வீட்டுல பாக்கெட் மணியா கொடுக்கறதெல்லாம். சூப்பர். பெனி, நீங்க என்ன சொல்வீங்க?
நாங்க வந்து இப்போ மோஸ்ட்டா வந்து யூடியூபர்ஸ் வந்து பெரிய பெரிய கண்ட்ரிக்குலாம் போய் வீடியோஸ் போடுவாங்க.
ம். ஓகே.
ஸோ ரீசென்ட்டா ஒரு ஒரு 4 3 4 கண்ட்ரி போயிருக்கோம்.
ஓகே.
ஸோ இன்ஸ்டாகிராம்ல நெறைய கண்ட்ரி வைஸ் போய் நெறைய விஷயத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்ட்டு இப்போ நாங்க அது பண்ணிட்டு இருக்கோம் எங்க பேஜ்ல.
ம். ம். ஓகே. ஓ சூப்பருங்க.
ஸோ தாய்லாந்து, மலேசியா, ஸ்ரீலங்கா அந்த மாரி அடுத்து துபாய் போலான்னு இருக்கோம்.
ம். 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 ஓ ஓ
ஸோ நெறைய அதுக்கும் மெனக்கெட்டு நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
இன்ஸ்டால அவ்வளோ பண்ணிட்டு இருக்கோம்.
பொதுவாக அந்த ஃபுட் ரிவ்யூவர்ஸை பார்த்து வெளியில இருக்கிறவங்க எல்லாம் சொல்ற ஒரு ஈஸியான டைலாக், இவங்களுக்கு என்ன ஈஸியா சாப்பிட்டு வீடியோ போட்டு இன்னைக்கு இவ்வளவு ஃபாலோவர்ஸ், இதெல்லாம் நான் கூட பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க தெரியுமா? அப்படி இருக்கும்போது இந்த ஃபுட் ரிவ்யூவர்ஸ் உடைய மைனஸ் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்க, பிளஸ் மட்டும் தான் கண்ணு கொண்டு வரோன்ற மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் சொல்லுங்க. முதல்ல கிருத்திக் ஸ்டார்ட் பண்ணுங்க.
என்னுடைய ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன இருக்குன்னா, அப்படி சொல்றவங்க வந்து கூட கொஞ்சம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம் ம் வந்துருங்க எங்க கூட.
ஸோ வந்துருங்க, கூட வந்துருங்க, நாங்களே கூட்டு போக ரெடியா தான் இருக்கோம்.
ஓகே.
அண்ட் then இதுக்கப்புறம் மைனஸ் என்ன அப்படின்னு வர முடியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன்.
ம்
It is not easy to taste something because ஒன்று டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன நடக்கும்ன்றது ஒரு வீடியோவே 3 hours editing ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, டைஜஸ்ட் பண்றதுக்கும் 3 to 5 hours ஆயிடும்.
ம் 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 ம்
அந்த கேப்லேயே தெரியும் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு. அண்ட் வீடியோ எப்படி போறதுக்கு 1 டே மேல ஆகும். ஸோ என்னென்ன நடக்குதுன்னு எல்லாம் தெரிஞ்சுதான் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வீடியோ வரும்.
ம் ம்
ஸோ உண்மையான லேப் ரேட்ஸ் தான் நாங்க.
ம் ம்
அதை டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு வருது.
ம். அதாவது இன்னொன்னு, இந்த சூடாவே சாப்பிட முடியாதுல்ல.
ம்ஹ்ம்.
ஒரு பொருள் வாங்கி வச்சு அதை ஆறி அமர்த்து போய் பெண்ணி ஏதோ ஆரம்பிக்கிறீங்க வாங்க.
அதுதான், அதுதான். அதுதான் சொல்ல வந்தேன்.
ஆ.
இப்போ ஷூட்டுக்கு போம்போது எல்லாமே கேட்பாங்க.
ம்.
"டேய் ஜாலியா போய் சாப்பிடுற, என்ன ஒரு நாள் கூட்டு போடா, நானும் சாப்பிடுறேன்னுவாங்க."
ம். ம். ம்.
ஒரே ஒரு நாள் கூட்டு போனா நெக்ஸ்ட் ஷூட்ல இருந்து வரமாட்டாங்க.
ம். ஆ. ஆ.
ஏன்னா, நாங்க ஒரு ப்ராடக்ட் வந்துருச்சு, ஐ மீன் ஃபுட் வந்துருச்சுன்னா, அத வந்து ஷூட் பண்ணி முடிக்கவே 1 ஹவர் 2 ஹவர் ஆயிடும்.
ம். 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 பா. ம்.
அதுக்கப்புறம் தான் அத நாங்க எடுத்து சாப்பிடுவோம்.
கரெக்ட்.
ஸோ வந்த உடனே டேஸ்ட் மட்டும் பார்ப்போம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் கூட இருக்கிறவங்கலாம் சாப்பிட முடியாது.
ம். ம்.
அத வச்சு நெறைய வீடியோஸ்லாம், ஷார்ட்ஸ்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிடும்போது, அது டேஸ்ட் மாரி வேற மாதிரி இருக்கும்.
ம். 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 ம்.
அது இல்லாம எங்களெல்லாம் செக் பண்ணீங்கன்னா எங்களுக்குள்ள 1000 நோய் இருக்கலாம்.
அப்பா.
கண்டுபிடிச்சா தான் தெரியும்.
அதான் அதாவது இப்ப பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப இந்த வீட்டு சாப்பாடே சாப்பிடுங்கப்பா, வெளி
செக் பண்ணாம இருக்கிறது நல்லது.
ஆ.
சாப்பாடு சாப்பிடாதீங்கன்னுவாங்க. ஆனா ஃபுட் ரிவ்யூஸருடைய வாழ்க்கையே என்னன்னா வெளி சாப்பாடு சாப்பிடுறது தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது எவ்வளவோ பிரச்சனைகள், அதாவது நிறைய அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்டாலும் வந்துட்டு சீக்கிரமா அந்த சுகர் வரும்னு சொல்லுவாங்க, பிபி வரும்னுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இத்தனை விஷயங்களையும் தாங்கிக்கிட்டு ஒரு கண்டென்ட்டை போடுற ஃபுட் ரிவ்யூவர்ஸ்க்கு இந்த நேரத்துல எல்லாருக்கும் மத்தியில கைதட்டுங்கப்பா. அவங்களுக்கு இந்த கைதட்டல் உங்க எல்லாருக்குமே, ஃபுட் ரிவ்யூ பண்ணக்கூடிய எல்லாருக்குமே நாங்க சமர்ப்பிக்கிறோம்.
ஏய்!
இப்போ இன்னைக்கு இவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, இவ்வளவு வீடியோஸ் எல்லாம் போடுறீங்க, ஓகே. பட் இதெல்லாம் ஆரம்பிக்கிறப்ப ஒரு இது இருந்திருக்கும்ல, எப்படி ஆரம்பிச்சீங்க? எது உங்களுக்கு ஒரு பெரிய ஃபோர்ஸா இருந்துச்சு, டிரைவிங் ஃபோர்ஸா இருந்துச்சு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு? கிருத்திக் நீங்க சொல்லுங்க.
ஸோ கோவிட் பீரியட் தான். கோவிட் பீரியட் வீட்டில் சும்மா இருக்கிறது வந்துட்டு
ஏ ஒரு நிமிஷம் போடு. எல்லாரும் இதே டைலாக் தான். நானும் இந்த ஒரு வாரமா கேக்குறேன், எப்ப ஆரம்பிச்சீங்க கோவிட், எப்ப ஆரம்பிச்சீங்க கோவிட்?
ப்ரோ. நானும் கோவிட் தான்.
எல்லாரும் கோவிட் தான்.
கோவிட் தானே, கோவிட் பேட்ச் தான்டா.
இல்ல. கோவிட்ல தான் நெறைய பேருக்கு லைஃப் வந்து வேற மாரியே மாறிச்சு.
அதாவது யோசிக்கிற டைம் கிடைச்சிச்சு.
வேற ஆமா.
இன்டர்நெட் வேர்ல்டாவே வேர்ல்டு மாறுச்சு. ஐ மீன் வேர்ல்டு இல்ல, இந்தியா.
ஓகே ஓகே.
இந்தியா.
ஜியோ உள்ள வந்தது, இன்டர்நெட் நல்லா எக்ஸ்ப்ளோர் ஆச்சு, நிறைய பேர் இன்டர்நெட்குள்ள வர ஆரம்பிச்சாங்க.
ம் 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 ம். ஸோ அப்படிதான் வந்துட்டு நாக்கின் கதைகள் ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ
யா,
ஆமா.
அப்ப கோவிட்ல வீட்டுக்குள்ள இருந்தப்ப என்ன பண்ணீங்க கிருத்திக்?
குக்கிங் வீடியோஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓ ஓகே, அப்படி ஆரம்பிக்கப்பட்டது தான்.
அப்படி ஆரம்பிக்கப்பட்டது தான் ஃபுட்குள்ள வந்தது.
ஓகே. ம்.
நானும் அம்மாவும் சேர்ந்து பண்ணிட்டு இருந்தோம்.
ஓ
அது வந்துட்டு அப்படியே கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் ஆக ஆரம்பிச்சோடனே வெளியில போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சோம்.
சூப்பர் சூப்பர். பென்னியோட கதை?
சேம் தான்.
ஆ
நான் வந்து அப்ப வந்து WhatsAppல வீடியோ எடுத்து எடுத்து எடுத்துட்டு WhatsAppல ஸ்டேட்டஸா வைப்பேன்.
ஆ ஆ. ஓகே.
சோ என் ஃபிரெண்ட் பார்த்துட்டு Instaல போடுன்னான்.
ஆ ஆ ஆ.
எனக்கு இத பத்தி ஒண்ணுமே இன்ஸ்டா யூஸ் பண்ண தெரியாது.
ஓகே.
ஃபேஸ்புக் தான் யூஸ் பண்ண தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நெறைய பேருக்கு அப்படிதான் இருந்தாங்க அப்போ. அப்புறம் Instaல நான் வீடியோ போட போட நான் குக்கிங் வீடியோ தான் போட்டுட்டு இருந்தேன்.
ஆ ஆ. ஓகே.
சமைச்சு பிரியாணி எப்படி செய்யலாம், அது எப்படி செய்யலாம்னு ஜாலியா போட்டுட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ.
ஃபாலோவர்ஸ் வர ஆரம்பிச்சது.
ஓகே.
அதுக்கப்புறம் கடைங்கள்ல போய் வீடியோ எடுத்து போட்டேன்.
ம் ம்.
போக போக என்னாச்சு, கடைங்கள்ல இருந்து இன்வைட் பண்ணி பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ இப்படிதான் மாறிச்சு.
ஓகே ஓகே. சூப்பர்.
வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
ம்.
வேலையை விட்டுட்டு இப்போ ஃபுல் டைமா பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
நான் வந்து பிரசன்டேஷன் ஸ்பெஷலிஸ்டா இருந்தேன். Graphic designing மாதிரி.
Okay okay, very good very good.
So இதில் தான் இருந்தேன்.
ம் ம்.
எனக்கு அதோட இது பிடிச்சிருந்தனால இதில் வந்துட்டேன்.
ஓகே. இப்போ கிருத்திக் என்ன இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ என்ன பண்ற இப்போ தெரியும்.
நான் இது காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஆரம்பிச்சேன்.
ஆ ஆ. ம்
And on the flow college முடிக்கும் போது எனக்கும் பீக் இதுல கிடைச்சது.
ம்.
So I started continuing this.
Very good, super. இதுதான் அந்த மேக் இன் இந்தியா அப்படின்ற திட்டம். நல்லா அப்படியே நம்ம கையில ஒரே ஒரு போன், எனக்கு தெரிஞ்சு இதுக்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு ஃபோன் தான். என்ன
ஆமா
ஃபோன் தான்.
போனு ஒரு மைக்கு, இது ரெண்டை வச்சுக்கிட்டு ஆரம்பிச்ச விஷயம் இன்னைக்கு எத்தனை இன்ஃபுளுன்ஸ் தொடர்ந்து இந்த கோவிட் கோவிட்ன்றாங்க.
ஆமா.
சரி, உங்க ஃப்ரெண்டு யார் அவர் இன்ஸ்டால போடு மச்சான்னு சொன்னது? பெனி.
அவரும் ஒரு பிளாகர் தான்.
அவர் பேரு?
That smoking thing Bharath அவர் பேரு.
ஏ என்ன இவங்க ஒரு கூட்டாவே இருக்கிறாங்க போலயே. எல்லாம் ஒரு கம்யூனிட்டியில இருக்கிறாங்க. குசேலன் படத்துல எப்படி ஒரு பசுபதி அந்த மாதிரி அவர் தான் உங்களுக்கு இன்ஸ்டாகிராம்ல போட சொல்லி ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு.
ஆமா, ஆமா.
ரெண்டு பேர்ட்டையும் வந்து எது இந்த பிரியாணி பெஸ்ட், எந்த இட்லி தோசை பெஸ்ட்னு கேட்டா உங்களால சொல்ல முடியாது. ஏன்னா எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டுருக்கீங்க அப்படின்றனால இப்ப மைண்ட்ல வர விஷயங்கள் உங்களுக்கு ரேண்டமா இப்ப டக்குன்னு தோணும்ல, இந்த விஷயங்கள்லாம் அப்படியே எங்க லிசனருக்கு சொல்லுங்க.
ஆமா.
என்னன்னா டெசர்ட் டீல இருந்து ஆரம்பிச்சு பிரியாணி வரைக்கும் எது இப்போ உங்க மைண்ட்ல வருதோ இது வந்து இங்க எங்க போய் சாப்பிடுங்க அப்படின்னா என்னெல்லாம் சொல்லுவீங்க?
ப்ரோ இப்போ பொதுவா வந்து எங்களுக்கு எல்லாமே சாப்பிடுவோம், ட்ரை பண்ணுவோம்.
ஓகே.
மேக்ஸிமம் வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கிறதா அது வீடியோல போடுவோம்.
ஓகே.
அது உண்மையிலே நல்லா இருந்திருக்கும்.
ஓகே.
இப்போ நீங்க போய் சாப்பிடும்போது உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருக்காது. ஆனா கமெண்ட்ல வந்து இந்த மாதிரி திட்டுவாங்க, இது நல்லாவே இல்லை, இதெல்லாம் ப்ரொமோட் பண்ணிட்டாங்க.
ம், ம். ம், ம், ம். ஆமா ஆமா.
இந்த மாதிரி நான் சாப்பிட்டதுல எனக்கு பிடிச்ச பிரியாணி வந்து பிலால் நல்லா இருக்கும்.
ம், ம், ம். ஓகே.
மவுண்ட் ரோட் பிலால் நல்லா இருக்கும்.
ம், ம், ம்.
அதே மாதிரி மிட் நைட்ல போனீங்கன்னா அண்ணா நகர்ல ஜம்ஜம்னு ஒன்று இருக்கும், மைல்டா இருக்கும்.
ஓகே.
மிட் நைட்ல சாப்பிட்றதுக்கு அது ஒரு நல்ல பிரியாணி.
ஓகே. ஓகே.
மதியானத்துல நீங்க போறீங்கன்னா சார்மினார் பிரியாணி, இது நல்லா இருக்கும்.
ஆ. ஆ.
அதே மாதிரி டீல கேட்டீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல வந்து ஒரு தாத்தா இருக்காரு.
ஆ. ஆ.
ஒரே ஒரு கிளாஸ்ல தான் 6 லேயர் போடுவாரு.
ஏன்டா சென்னையில சொன்னேன்னா நான் போய் குடிப்பேன். கோயம்புத்தூருக்கு சரி, ஓகே.
இல்ல, நான் சாப்பிட்டதுல நல்லா பெஸ்ட்.
ஆ. ஆ.
லேயர் போடுவார்.
Okay okay.
ஒரு சின்ன கடை, நார்மல் டீ கடை, ஒரு தாத்தா அதுல 6 லேயர் அடிப்பாரு டீல.
ஆ. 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 டீல. ஆ.
லேயர் ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு ஃபிளேவர்ல இருக்கும், அது கலக்காது.
ஆ. ஆ.
சூப்பரா பண்ணிருப்பாரு.
எங்க இருக்கு அந்த கடை கோயம்புத்தூர்ல?
கோயம்புத்தூர் கரெக்டா ஏரியா தெரியல, ஏன்னா நம்ம கோயம்புத்தூர் ரேண்டமா போறது.
ஆ, ஆ. லேயர் டீ கடைன்னு சொன்னா கண்டுபிடிச்சிடலாமா?
லேயர் டீ கடைனாலே தெரியும். நீங்க அடிச்சீங்கனாலே வந்துரும் கோயம்புத்தூர்ல.
ஓகே ஓகே. சரி, அது போக இதர சதுர இந்த ஒரு பானிபூரி, இந்த மசால் பூரி, இந்த மாதிரி.
அதெல்லாம் நம்ம தம்பி ஸ்பெஷலிஸ்ட் அதெல்லாம்.
கிருத்திக்கு.
இப்போ நம்ம ஆக்சுவலி பானிபூரி அதெல்லாம் எடுத்துக்கணும். எத்தனை பேர்கிட்ட போனாலும் வந்துட்டு இந்த நார்த் இந்தியன் சைட்ல இருக்க பானிபூரிஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆ. ம்.
அவங்கள சாட்ஸ் நல்லா இருக்கும். நானே சவுகார்பேட் ஏரியால இருக்கேன்.
ம், ம்.
ஸோ அங்க வந்துட்டு சாட்ஸ் நிறைய நிறைய கிடைக்கும்.
ம், ம்.
பட் வீட்ல அதே மாதிரி செய்யணும்னு நினைச்சா கண்டிப்பா கிடைக்காது.
ம், ம்.
அண்ட் அவங்க ஒவ்வொரு டேஸ்ட்டும் பிடிக்குமான்னு மேக்ஸிமம் ஒரே டேஸ்ட்ல தான் இருக்கும். ஏன்னா ப்ராடக்ட் ஒரு இடத்துல தான் வருது.
ம், ம், ம். Okay okay.
இப்போ நம்ம டெசர்ட்ஸ்குள்ள போறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
டெசர்ட்ஸ்ல என்ன மேட்டர்னா பீப்புளுக்கு வந்துட்டு சுகர் கண்டென்ட்னு ஒன்று இருக்கும்.
ம், ம். ம். ம்.
ஒரு சில பேருக்கு செம்ம டேஸ்டா இருந்தா ரொம்ப பிடிக்கும், ஓவர் சாக்லேட்டா இருந்தா பிடிக்கும்.
ம், ம், ம். ம், ம்.
ஒரு சில பேருக்கு மைல்டா இருக்கணும் அதுவும், ஆனா டேஸ்டா இருக்கணும்.
ம், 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 ம்.
ஸோ இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் சேம் டைம் அண்ணா நகர்ல தியோபிரமாக்கு மேல ஒரு கடை இருக்கு.
ம், ம். ம். ம், ம்.
அதுக்கு மேல அவங்க வந்துட்டு கிளாஸஸும் நடத்துறாங்க ஆக்சுவலி.
ம்.
அண்ட் தென் அவங்களோட கேக்ஸ் வந்துட்டு ரொம்ப affordable and super taste cakes and even pasta, ஸ்பெகட்டிஸ்லாம் கூட வச்சிருக்காங்க.
ம். ம். Okay, cakes. Okay, okay.
You can try that.
ம், ம்.
But அவங்களோட கேக்ஸ் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக அங்கே ட்ரை பண்ணலாம்.
ம்.
அண்ட் நான் நியர்லி ஒரு 15-16 இயர்ஸாக வந்துட்டு ஒரு ஐஸ்கிரீம் கடையில் போய் சாப்பிட்றேன்.
ம். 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 ஆ.
It is Lips Italian ice cream. அதுவும் அண்ணா நகரில் தான் இருக்கு.
ம், ம், ம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம்.
இப்ப என்னன்னா, இந்த நிறைய ரோட்டு கடையெல்லாம் இருக்குல்ல. இப்ப சொல்ல போனா எஸ்பெஷலி வெளியூர்ல இருந்து வரவங்க எல்லாம் கூட எங்க சென்னையில இருக்கிற ரோட்டு கடை போய் சாப்பிடுவோம். பெண்களுமே இன்னைக்கு நிறைய இந்த ரோட்டு கடையில போயிட்டு விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்படின் போது நல்ல ரோடு கடை எங்க இருக்கு சொல்லுங்க கொஞ்சம்.
நீங்க காலையில சாப்பிடணும்னா
பிரேக்ஃபாஸ்ட்.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெட்ஹில்ஸ்ல ஒரு கடை இருக்கு. அங்க வந்து டம்ளர் இட்லி கொடுப்பாங்க.
ஓகே, ரெட்ஹில்ஸ்ல.
ஆமா, ரெட்ஹில்ஸ்ல வந்து பைபாஸ் கனெக்ஷன் இருக்கும், ஊருக்குள்ள இருக்காது, மெயின்லயே இருக்கும்.
எந்த இடத்துல ரெட்ஹில்ஸ்ல கரெக்டா? ஆ, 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 ஆ.
டம்ளர் இட்லின்னு கிடைப்பாங்க. டம்ளர் இட்லி ரேர், ரொம்ப கஷ்டம்.
ஓகே ஓகே. டம்ளர் இட்லி காஞ்சிபுரத்துல கொடுப்பாங்க.
ஆமா, அங்க கிடைக்கும்.
அதுக்கப்புறம் இப்ப
சென்னையில எல்லாம் இருந்தது, இப்ப இருக்கான்னு தெரியல. இப்ப நான் சாப்பிட்ட வரைக்கும் எனக்கு தெரியல.
சரி. ஓகே ஓகே.
டம்ளர் இட்லி கூடவே போட்டி கொடுப்பாங்க.
ஆ. ஆ.
போட்டி, தலைக்கறி, காலையிலேயே இதெல்லாம் கிடைக்கும்.
ஆ.
போட்டி, தலைக்கறி, அப்புறம் சாப்ஸ், மட்டன் பாயா, இது எல்லாமே கிடைக்கும்.
ஓ, ஓ. ஆ. ஆஹா. யோ, கேக்குறமே நாக்கெல்லாம் ஊறுதே.
காலையில போய் சாப்பிடுறதுக்கு அது ஒரு நல்ல ஸ்பாட்.
ஆ. இது காலையிலேயே இந்த போட்டி கீட்டி குருமா எல்லாம்
காலையிலேயே நீங்க காலையில 7 மணிக்கு போனாலே எல்லாமே கிடைச்சிரும்.
சிறப்பு. கிருத்திக்கு.
அண்ட் இப்போ அப்படியே லஞ்சுக்கு வந்தீங்கன்னா டி நகர், நம்ம அவ்வளோ தூரம் போக வேணாம்.
ஆ. ஆ. சரி.
டி நகர்லேயே வந்துட்டு A1 பிரியாணின்னு ஒரு கடை இருக்கு.
எங்க ஆபீஸ் பக்கத்துல இருக்கு. ஆ.
ஆமா, அங்க வந்துட்டு பிரியாணி செம்ம டேஸ்ட். ஆக்சுவலி கியூ நிக்கும். அதனால கொஞ்சம் முன்னாடியே போயிட்டீங்கன்னா அழகா அங்க வாங்கி சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். ஓகே.
நல்ல டேஸ்டா இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கூட.
சூப்பர். இப்பதான் மெயின் மேட்டருக்கு வரோம். நைட்டு.
நைட்டு.
ஏன்னா நைட்டு தான் எல்லாரும் போய் சாப்பிடுற மாதிரியான வசதி உள்ள இடம். நைட் எங்கெல்லாம் போய் சாப்பிடலாம்?
நைட் வந்து நான்வெஜ் நீங்க போகணும்னு வச்சுக்கோங்க. உங்க ஏரியாலயே டி நகர்லயே அஜீஷ் பாய்ன்னு ஒரு கடை.
ம். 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 ஓகே.
பயங்கரமா இருக்கும்.
ம். ம்.
அவங்க கிட்ட இல்லாத ஐட்டமே இருக்காது. ஐ மீன் டிஷ்ஷஸே இருக்காது.
ஓகே. ஓகே.
வகை வகையா விதவிதமா வச்சிருப்பாங்க.
ம்.
இன்ஃபியூஸ் சிக்கன்லாம் வச்சிருக்காங்க ரோட்டு கடையிலேயே.
அவங்ககிட்ட இன்ஃபியூஸ் சிக்கன் இருக்கு.
ஆமா.
ஆமா. ரோட்டு கடையிலே கிடைக்கும்.
Okay. ஓகே.
நீங்க நல்லா சாப்பிட்டு வரலாம்.
Okay.
ரொம்ப ஹெவி காஸ்ட் கிடையாது.
ஓகே. அஃபோர்டபுள் பிரைஸ் தான்.
கொஞ்சம் தான். ஆமா.
சூப்பர்.
அஃபோர்டபுள் தான்.
இப்ப அப்படியே வந்துட்டு வெஜ்ஜுக்கு வருவோம்.
ஆ.
வெஜ்ஜுக்கு வந்துட்டு திருமங்கலம் மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துலயே சத்யா ஃபுட்ஸ்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம். ஆ.
அவங்க வந்துட்டு நான் உண்மையா சொல்றேன், பயங்கரமான டேஸ்ட் இருக்கும்.
ம்.
ஈவன் ஃபார் அந்த ரசம், சாம்பார் சாதம்.
ஆ. ம்.
சாம்பார் சாதத்துல வந்துட்டு உங்களுக்கு காரா பூந்தியை போட்டு தருவாங்க.
ஆ.
அது லைட்டாவே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ஆ. ஆ.
திருப்பி திருப்பி வந்து சாப்பிடுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
நல்ல கடை.
எனக்கு இவன் கிருத்திக்கு சொல்லும்போது எப்படி இருக்குன்னா, அப்படின்னு செந்தில் தான் ஞாபகத்துல வராரு. சட்டி எடுத்துக்கிட்டு போ, ஆஞ்சநேயர் கோயில், நங்கநல்லூர், நல்ல தயிர் சாதம், கூடவே பெரிய வடை, ரெண்டையும் சேர்த்து ஒண்ணுல உனக்கு வாங்கிக்க, இன்னொன்னுல எனக்கு வாங்கிக்கின்ற மாதிரி அந்த பூந்தி போட்ட அந்த ஒரு சாம்பார் சாதம்னு சொல்லும்போது செம்மையா இருக்குதே.
ஓகே.
அதான் ஒரு ஃபுட் பிளாகர்ஸ்லாம் இருந்தா இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் வாங்கிக்கணும். Information is wealth.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Radio City Tamil.